உலகத்தில் பல அதிசயங்கள் இருக்கின்றன. அந்த அதிசயங்கள் எல்லாம் ஒரு வகைப்படுத்தி முறைப்படுத்தி இத்தனை அதிசயங்கள் என்று சொல்லி அந்த அதிசயங்கள் எல்லாம் வெவ்வேறு நாடுகளில் உள்ளன. அதையெல்லாம் சென்று பார்ப்பது நம்மவர் வழக்கம். அந்த அதிசயம் ஆச்சரியத்துக்கு உள்ளானது. இந்த ஆச்சரியம் என்பது வேறொன்றுமல்ல, வியப்பு. அப்படிப்பட்ட வியப்பு என்ற ஒரு வார்த்தையை எடுத்துக்கொண்டு பாம்பன் சாமி ஒரு கருத்தை நம்மிடையே நிறுவ முற்படுகின்றார். அது என்ன என்று பார்ப்போமா? வாருங்க. ஒரு நிலையில் குழவி வடிவுடன் இருந்தே உயர் தந்தைக்கு ஓம் பொருள் சொன்னது வியப்பே. அருநிலையில் உயிர்தோறும் இருந்தும் அந்த ஆவிகட்கு எட்டாதிருத்தல் அதிவியப்பு. பெருநிலையில் அரி அனுமன் வீரபாகு பெயருடையோன் கொண்ட உருக்களை கடந்து கரசிரங்கள் பல ஓங்க நின்ற நீர்மையை கணிப்பவர் ஆர்? திருப்புகழ் சொன்னவன் ஆள் மண்ணே. நமக்கெல்லாம் தெரியும், சுவாமிநாதனாக சுவாமிக்கே ஓம் எனும் பிரணவத்தின் பொருள் உரைத்தான் முருகப்பெருமான். அப்படி உரைக்கின்ற போது இது குழந்தை, அது பரம்பொருள், தந்தையானவர் பரம்பொருள், இது குழந்தை, ஒரு நிலையில் குழந்தை. உயர் தந்தைக்கு ஓம் பொருள் சொன்னது வியப்பே. அது ஒரு பெரிய வியப்பல்லவா? அதனால அந்த முதல் வியப்பை வைக்கிறார். அருநிலையில் உயிர்தோறும் இருந்தும் அந்த ஆவிகட்கு எட்டாதிருத்தல் அதிவியப்பே. அப்படின்னா என்னன்னு கேட்டா, எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான். எப்படி இருக்கான்? அருவமா இருக்கான். தம்முள் இறைவன் இருக்கிறான் என்பதனை உயிர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இறைவன் நம்முள் இருந்து நம்மை இயக்குகிறான். அதனால்தான் ஆண்டவன், இறைவன், தெய்வம் இது அன்றி அவனுக்கு இயவுள்னு ஒரு பேர் இருக்கு. உள்ளே இருந்து இயக்குகின்ற காரணத்தினால் இயவு. அருநிலையில் உயிர்தோறும் இருந்தும் அந்த ஆவிகட்கு எட்டாதிருத்தல் அதிவியப்பே. பெருநிலையில் அரி அனுமன் வீரபாகு பெயருடையோன் கொண்ட உருக்களை கடந்து கரசிரங்கள் பல ஓங்க நின்ற நின் நீர்மை. அப்படின்னா அரி அனுமன் வீரபாகு பெயருடையன், வீரபாகு தேவன், இந்த மூவரும் விஸ்வரூபம் கொண்டார்கள். நமக்கு கிருஷ்ண பரமாத்மா விஸ்வரூபம் தெரியும், ஆஞ்சநேயர் விஸ்வரூபம் தெரியும், கந்தபுராணம் படித்தவங்களுக்கு வீரபாகு விஸ்வரூபம் தெரியும். இந்த மூணு விஸ்வரூபமே எல்லோராலும் வியந்து போற்றி பாராட்ட தகுந்ததாக அமைந்திருக்கிறது. ஆனால் முருகப்பெருமான் கொண்ட விஸ்வரூபத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த மூன்று விஸ்வரூபமும் ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். அரி அனுமன், அரின்னா இந்த இடத்துல கிருஷ்ண பரமாத்மான்னு எடுத்துக்கணும். அரி அனுமன் வீரபாகு பெயருடையோன் கொண்ட உருக்களை எல்லாம் கடந்து கரசிரங்கள் பல ஓங்க நின்ற நின் நீர்மை கணிப்பவர் யார்? கரம் எத்தனை, சிரம் எத்தனைன்னு தெரியாது. அதை யார் கணிச்சு சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு திருப்புகழ் தந்தவன் ஆள் மண்ணே அப்படின்னு, திருப்புகழை தந்தவனாக விளங்கக்கூடிய அருணகிரிநாதரை ஆள்கின்ற மன்னவனே என்று முடிப்பார். அப்படின்னா என்னால் அது சொல்ல முடியல, அருணகிரிநாத சுவாமி சொல்லுவாரோ என்று நமக்கு உணர்த்துகின்ற வண்ணம் அதை முடித்திருக்கிறாரோ என்னவோ. எது எப்படி இருந்தாலும் முருகப்பெருமானுடைய பராக்கிரமத்தை, அவனுடைய விஸ்வரூபத்தை நம்மால் அளந்து கூற முடியாது. பணிந்து அவன் அருள் பெறுவோம். பணிந்தால் நாம் அனைத்தையும் பெறலாம். எனவே சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு பெறுவதற்கு முருகப்பெருமானை பணிவோம். வாரியர். நன்றி, வணக்கம், வாழ்க.